ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற subject ship drawing tutorial. Water கலரில் நம்ம வந்து எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது போல் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஓரளவுக்கு நீங்கள் ஆல்ரெடி ட்ரா பண்ணுவீங்க. ஸோ அதை நம்பி வந்து உங்களுக்கு நான் பிஃபோராக வந்து ஸ்கெட்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இதே போல் வந்து ஸ்கெட்ச் பண்ணிக்கோங்க. வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிற ஒரு பிளாக் பென் எடுத்துக்கோங்க. இது போல் வந்து லைன் ஒர்க் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஷிப் வந்து பிளாக் லைன் ஒர்க் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ நான் யூஸ் பண்ணுறது ஒரு ஸ்கெட்ச் புக்கில் தான் நான் வரைஞ்சிருக்கிறேன். ஸோ what அதாவது வாட்டர் ப்ரூஃபாக, அதாவது what water கலருக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்கெட்ச் புக் எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர் வந்து ஸோ ரொம்ப மைல்டாக வந்து வாஷ் பண்ணிடுறோம் இந்த வாட்டர் ஏரியாவுக்கு. ஸோ கொஞ்சம் காயட்டும். ஸோ மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் வந்து அந்த ஸ்கை ஏரியா வந்து வந்து ஸோ இந்த பேக்ரவுண்ட் வந்து ஆரஞ்சு கலர் வந்து வாட்டர் பேஸாக வந்து இந்த ஸ்கை ஏரியா ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம இப்போ வந்து ப்ரௌன் கலரில் வந்து லைட் ப்ரௌன் கலர் வந்து எடுத்து ஸோ அந்த கம்பங்களுக்குலாம் வந்து ஷேட் ஆட் பண்ணுறோம். அப்புறம் இது வந்து இந்த ஷிப்பில் இருக்கிற அந்த மீன் வலைகள் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட் ப்ரௌன் கலர் வந்து ரவுண்ட் ப்ரஷ்ஷால் வந்து நம்ம இப்போ அது வாஷ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம அந்த மீன் வலை ஏரியா அந்த ஏரியா வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட் ப்ளூ கலர் வாட்டர் கலரில் லைட் ப்ளூ கலர் எடுத்துக்கோங்க. ஸோ எந்த இடம்லாம் நான் வந்து ஃபில் பண்ணுறேனோ அதே போல் நீங்களும் வந்து ஒர்க் பண்ணுங்கள். ஸோ ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணுறது வந்து ஒரு ரவுண்ட் ப்ரஷ். ஸோ நம்ம இப்போ எடுத்துருக்கிறது ஒரு க்ரீன் கலர், லைட்டாக வந்து ப்ளூ கலர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு தெரியல. ஸோ அந்த mix so blue and green ரெண்டும் கலந்த கலர் தான் இது. ஓகே, இதை வந்து ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த பிளேஸ்லாம் வந்து நான் வாஷ் பண்ணுறேனோ அது வரல வாஷ் பண்ணிக்கோங்க. இது வாட்டர் பேஸாக வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டர் கலர் வந்து வாட்டர் கலர் கேக்ஸ் யூஸ் பண்ணி தான் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நீங்கள் வாட்டர் கலர் டியூப் இருந்தாலும் பண்ணுங்கள். போஸ்டர் கலரில் பண்ணிங்கன்னா ஸோ இந்த எஃபெக்ட் வராது.
அடுத்தபடியாக நம்ம இப்போ க்ரீன் அண்ட் ப்ரௌன் கலர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலர் வரும் பாருங்கள். க்ரீன் அண்ட் ப்ரௌன் கலர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஷிப்போட ஷேடோ வந்து அந்த தண்ணியில் இருக்கிறது போல் நம்ம இப்போ வந்து நம்ம ட்ரா பண்ணிகிட்ருக்கோம். சேம் அதே தான் ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணுறோம். நம்பர் த்ரீ ஃபோர் அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் அது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் வந்து அந்த ரெஃப்ளெக்ஷன் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் க்ரீன் கலர் கொஞ்சம் திக்காக தொட்டுக்கிட்டு ஸோ லைட்டாக வாஷ் பண்ணோம். இப்போது இப்போ வந்து டார்க் ப்ரௌன் கலர் எடுத்துக்கோங்க. டார்க் ப்ரௌன் கலர் இந்த ஷிப்போட ஒரு ஏரியாவில் இது போல் வந்து லைன்ஸ் வந்து இது போல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெயிண்டிங் பெயிண்டிங் அதாவது அந்த ஷிப்பில் வந்து பெயிண்டிங் இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து இந்த ஷிப்புக்கு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அது வந்து அந்த ப்ரௌன் கலர் இந்த இடத்துல வந்து ப்ரௌன் கலர் அடிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போ பெயிண்ட் பண்ணுறோம். அடுத்தது இந்த ஜன்னல்கள்லாம் வந்து, அதாவது அந்த விண்டோஸ் ஃபுல்லெல்லாம் வந்து அந்த ஷேட்ஸ் உள் பக்கமாக இருட்டாக தெரியும் இல்லையா, ஸோ அது போல் எஃபெக்ட் வந்து நம்ம பண்ணுறதுக்காக ப்ரௌன் கலர் வந்து இந்த பாருங்கள் எப்படி நான் வைக்கிறேனோ அதே போல் வைங்க. ஸோ இப்போ நம்ம ஷேட் பண்ண போகிறோம் பாருங்கள், ஷேட்ஸ் எப்படி பண்ண போகிறோம். ஸோ ப்ரௌன் கலர் இப்போ வச்சாச்சுங்களா. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து துணியில் தொடச்சிக்கோங்க. வெறும் லைட்டாக தண்ணி வச்சு இது மாதிரி மிங்கிள் பண்ணுங்கள். இது போல் ஏற்கனவே வந்து வாட்டர் கலர் வந்து அந்த ப்ரௌன் கலர் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அது அது காயறதுக்குள்ளே ஸோ இது போல் வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எஃபெக்டை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ அதே போல் இந்த ஷிப்போட அடிப்பகுதியிலையும் வந்து அந்த ப்ரௌன் கலர் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் டார்க்காக ஆட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் ப்ரௌன் கலர். இப்போ வந்து light blue, so light blue, so round brush use பண்ணி இந்த வாட்டர் அந்த எஃபெக்டை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ரொம்ப வாட்டர் பேஸாக வந்து அந்த வாட்டர் எஃபெக்டை வந்து நம்ம இது போல் ட்ரா பண்ணலாம். ஸோ லாங்காக தெரிகிறது போலவும் தெரியும். ஸோ கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு பண்ணுங்கள், ஃபுல்லாக வாஷ் பண்ணாதீங்க. இதை பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கேப் விட்டு பண்ணுறேன் பாருங்கள், ஃபுல்லாக வாஷ் பண்ணாதீங்க. இப்போ அதே போல் வந்து ரைட் ஏரியா வந்து அதே போல் நம்ம வந்து இந்த வாட்டர் எஃபெக்ட் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த இப்போ வந்து என்ன பண்ணுறோம், அந்த நெட்ஸ், அதாவது அந்த மீன் வலைகளுக்கெல்லாம் வந்து நம்ம லை ஒரு லைனை ப்ரஷ் மாதிரி எடுத்துக்கோங்க. ஜீரோ இல்லைன்னா வந்து அந்த டபுள் ஜீரோ இல்லை ட்ரிபிள் ஜீரோ அந்த மாதிரி ப்ரஷஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வலையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரா பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் டார்க் வந்து க்ரீன் கலர் நல்லா தெரியணுன்ற மாதிரி கொஞ்சம் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் செகண்ட் கோட்டிங் நல்லாவே இருக்குது இப்போது. ஸோ எங்கெல்லாம் வந்து அந்த கலர் வந்து இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஷேட்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறோம் பாருங்கள்.
அடுத்தபடியாக இன்னும் கொஞ்சம் க்ரீன் அண்ட் ப்ரௌன் ரெண்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் செகண்ட் கோட்டிங் கொஞ்சம் டார்க்காக ஆட் பண்ணுறோம். நீங்கள் வந்து இப்போ நம்பர் ஃபோர்டீன் இல்லை number sixteen round brush use பண்ணி நார்மலாக உங்கள்கிட்ட ப்ரஷ் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் இந்த இந்த எஃபெக்ட்டை நீங்கள் பெயிண்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் டார்க் ஆட் பண்ணுறோம். ஸோ நல்லாவே வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன் ஏரியா வந்து நல்லாவே வந்திருக்கு. அந்த மீன் வலை அந்த பகுதிகள்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்கு இதே கலரை வந்து நம்ம டச் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து தண்ணி லைட்டாக தொட்டுக்கோங்க, லைட்டாக வாஷ் பண்ணிக்கோங்க. அகைன் வந்து நெட்டு அந்த நெட்ஸ் அதாவது அந்த வலைகள்லாம் வந்து இன்னும் தெரிகிறது போல் இந்த லைனர் லைனர் ப்ரஷ் யூஸ் பண்ணி இந்த வெளியில் தெரிகிறது போல் அந்த எஃபெக்ட் வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஷிப்பில் இருக்கிற அங்கங்கே இருக்கிற சில அந்த ரோப்லாம் வந்து நம்ம இப்போ பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஷிப்பில் அந்த சில ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ ஷிப் வந்து ஸோ நான் நிறைய பயணம் செஞ்சுருக்கோம். ஸோ அந்த ஷிப்பில் இருக்கிற சில அந்த அந்த ஸ்க்ராச்சஸ்லாம் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டோம். இப்போது அகெயின் வந்து ப்ரௌன் கலர் இன்னும் கொஞ்சம் டார்க்காக பண்ணணுன்றதுக்காக அடிப்பகுதியில் இந்த ஷிப்போட அடிப்பகுதியில் ப்ரௌன் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ என்ன செய்கிறோம், ப்ரஷ் வாஷ் பண்ணிக்கோங்க லைட்டாக. அந்த ஸோ இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக தெரிகிற மாதிரியும் லெஃப்ட் சைடு கொஞ்சம் டார்க்காக தெரிகிற மாதிரியும் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ அது ஒரு எஃபெக்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது அதே லைட் ப்ரௌன், அந்த ப்ரௌன் கலர் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஸ்க்ராச்சஸ்லாம் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணலாம். அந்த ஷிப்பில் இருக்கிற அந்த ஸ்க்ராச்சஸ்லாம் பெயிண்ட் பண்ணலாம். ஸோ எங்கெல்லாம் வந்து அது பண்ணுறோன்றத நல்லா பார்த்துக்கோங்க. அகெயின் வந்து அந்த விண்டோஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காக தெரியணும், அந்த உள் பக்கமாக வந்து தெரிகிறது போல் இப்போ எஃபெக்ட் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அகெயின் வந்து இந்த ஷிப்பில் அந்த எங்கெல்லாம் வந்து அந்த ஸ்க்ராச்சஸ் அதெல்லாம் வந்து இருக்கிறது போல் கொஞ்சம் ஒர்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஷிப் ஸ்டடி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Practice பண்ணுங்கள்.